ஸோ இன்றைக்கி பட்டிமன்றம். ஸோ கடைசியில் எல்லோரும் டயர்ட் ஆகிட்டீங்க. ஸோ நாங்கள் நானும் டயர்ட் ஆகிட்டேன். ஸோ கடைசியாக தூக்கி நம்மளை தூக்கி போட்டாங்க பட்டிமன்றத்தில். ஸோ நானும் ஒம்பது மணிக்கே வந்திருக்கேன். கடைசியில் பதினோரு மணிக்கு தான் பட்டிமன்றம்னு சொன்னாங்க. ஸோ கடைசி ப்ரோக்ராமாக பட்டிமன்றம் நடக்குது. ஸோ நம்ம பட்டிமன்றம் பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான பட்டிமன்றம் நடத்தும் போது வயசான சாலமன் பாப்பையாவோ இல்லை திண்டுக்கல் லியோனியோ தான் என்ன செய்வார், நடுவராக இருப்பார். குழந்தைகளை பற்றி பேசும்போது பேசுகிறவங்களும் நாற்பது வயசு மேலே உள்ளவங்க தான் என்ன செய்வாங்க, குழந்தைகள் வந்து குழந்தைகளுக்கு இது சரியாக தவறான்னு பேசுவாங்க. ஆனால் நம்ம ஸ்கூலில் ஒரு லைவான பட்டிமன்றம், ஒரு யதார்த்தமான பட்டிமன்றம். ஏன்னா அங்கே ரெண்டு பேர் அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வச்சே குழந்தைகள் பட்டிமன்றம் நம்ம அன்றைக்கி நடத்துகிறோம். அதனால் நம்ம ஸ்கூல் பட்டிமன்றம் ஒரு ஸ்பெஷலான பட்டிமன்றம். ஸோ நான் அந்த ஸ்கூலில் ஒரு இருபது ஒரு பத்து பதினெண்டு வருஷம் முன்னாடி இந்த ஸ்கூலில் நான் வந்து தலைமை ஆசிரியராக சேரும்போது வேறு ஒரு பள்ளி தலைமை ஆசிரியர் கேட்டார், உங்களுக்கெல்லாம் குழந்தைகளை ஹேண்டில் பண்ண அனுபவம் இருக்கா, நீங்களாம் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்கீங்களே. அப்போது எனக்கு ஒரு வயசு ரொம்ப கம்மி. அப்போது வயசு ரொம்ப கம்மினா இப்போ வயசு கூடன்னு நினைக்காதீங்க, இப்போவும் வயசு கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். அதனால் அப்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்களாம் குழந்தைகள், நாங்களாம் பதினஞ்சு வருஷமாக ஸ்கூலை ஹேண்டில் பண்ணியிருக்கோம், குழந்தைகளை ஹேண்டில் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இப்போ வந்து இப்போ தான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ தான் ஸ்கூலில் வந்து சேர்ந்துருக்கீங்க, குழந்தைகளை ஹேண்டில் பண்ண அனுபவமே இல்லையே, எப்படி சமாளிப்பீங்கன்னு கேட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சமாளித்து இன்றைக்கி குழந்தைகளை வச்சு பட்டிமன்றம் போடுற அளவுக்கு வளர்ந்துருக்கோம். ஸோ நம்ம இது என்னை விட சிறந்த நடுவர் இந்த அந்த தலைப்புக்கு பொருத்தமாக இருக்க மாட்டாங்க. அதனால் இந்த பட்டிமன்றத்தில் வந்து நீங்கள் என்னடா இது குழந்தைங்களை வச்சு பட்டிமன்றம் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த பிள்ளைகள்லாம் குழந்தைங்களே கிடையாது, சரியான பெத்துமை கிழவிங்க. எப்போ பார்த்தாலும் புழு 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 புழுன்னு பேசிகிட்டே தான் இருக்குங்க. இந்த அந்த ஒரு பையன் மட்டும்தான் கொஞ்சம் பாவப்பட்ட பையன், கொஞ்சம் அமைதியாக இருப்பான். மற்றபடி இந்த மூணு இருக்குல்ல, அதுவும் கேஹெச் மரியம்லாம் கேட்கவே வேண்டாம், சரியான வாயாடி, முடியாது நம்மளால். ஸோ அப்படிப்பட்ட பட்டிமன்றம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் எல்லாமே ஒரு நாலு வருஷம் முன்னாடி ஃப்ளாஷ்பேக் போங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் பிள்ளை எல்கேஜி படிக்க வைங்க, ஒரு நாலு வருஷம் முன்னாடி யோசிச்சு பாருங்கள். ஒருவேளை உங்கள் பிள்ளை ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ படிக்கி உங்களுக்கு ஒரு ரெண்டு வெள்ளை முடி வந்துட்டு வைங்க, நீங்கள் ஒரு எட்டு வருஷம் முன்னாடி நினச்சி பாருங்கள். ஸோ என்ன நடந்துச்சு? ஸோ நமக்கு என்ன செய்ய, அப்போ என்ன செய்வாங்க, ஒரு நம்ம பெண்களுக்கு மாப்பிள்ளை பேசி போட்டிருக்காங்க, மாப்பிள்ளைகளுக்கு பொண்ணு பேசி போட்டிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைப்போம், ஸோ திருமணம் நடக்குது, திருமணம் நடந்த உடனே ஒரு பயம் இருக்கும், நம்மலாம் குழந்தை உண்டாகாமோ உண்டாக மாட்டோமோ, எதுவும் பிரச்சனை இருக்கும்னு என்ன செய்யும், ஒரு பயம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் குழந்தை உண்டாகுறாங்க. ஸோ குழந்தை உண்டானவுன்னு என்ன செய்யுது, ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அப்போ இப்போ குழந்தை நம்ம வயிற்றில் இருக்கும்போதே என்ன செய்வீங்க, இந்த குழந்தைய நல்ல மாதிரியாக வளர்க்கணும், நம்ம பிள்ளைய நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணும், நல்ல வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் என்ன செய்யுது உங்கள் மனசில் வருது.
அதுக்கப்புறம் குழந்தை என்ன செய்கிறாங்க, குழந்தைய பெறுறீங்க, ஆஸ்பத்திரியில் குழந்தைய பெற்று குழந்தைய பெற்றுறீங்க. குழந்தை என்ன செய்யுது, பக்கத்தில் தொட்டில் படுத்துட்டு இருக்கோம். அப்போது நம்ம சொந்தக்காரங்க பார்க்க வருவாங்க குழந்தைய. முதல்ல ஒரு சொந்தக்காரங்க வருவாங்க, வந்து குழந்தைய பார்த்துட்டு, யா குழந்தை அப்படியே அவங்க மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ படுத்து கிடக்கிற அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல நம்ம குழந்தைய பார்த்துட்டு நம்ம குழந்தை நம்மளை மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பார்த்துட்டா நம்ம பிள்ளை மாதிரி நம்ம பிள்ளை மாதிரி நம்மளை மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அடுத்து இன்னொரு சொந்தக்காரங்க வருவாங்க, வந்துட்டு பார்த்துட்டு, ஏன் குழந்தைய பார்த்தா அப்படியே அவ வாப்பவே தாம்பளா, அவள் வாப்பா அத்திரமா மாதிரியே தாம்பளா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவ உமக்கு பரவாயில்ல நம்ம மாப்பிள்ளை மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. ச்சே நம்ம ஒரு நல்ல பிள்ளையை பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் வட்டாரத்துலேருந்து ஒரு ஒரு வயசான அம்மா வருவாங்க. வந்து பார்த்துட்டு குழந்தைய பார்த்துட்டு, யா குழந்தைய பார்த்து அப்படியே அவ வாப்பமா தாம்பளா, அவள் வாப்பமா உரிச்சு வச்ச மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னோன்னே உம்மைக்கு டென்ஷன் ஆயிரும். என்னடா இது, நம்ம புள்ள என்ன அழகாக சிரித்த மூஞ்சா இருக்குது, இவ வந்து என்ன குண்டை தூக்கி போடுறாள, வாப்மான்னு சொல்கிறாள, நம்ம பிள்ளை வாப்மா மாதிரியா இருக்குது, நம்ம மாமியா நம்ம மாமி கண்ணாடி போட்டுட்டு எப்போ பார்த்தாலும் மூஞ்ச உரு உருன்னு வச்சுட்டு இருப்பாள, இங்கே பார்த்தா இந்த நம்ம பிள்ளைய பார்த்துட்டு வாப்மான்னு சொல்கிறாள அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கணும். பிள்ளைக்கு பேர் வைக்கும்போது மாமிக்காரி சொல்லுவா, மௌனை கூப்பிட்டு, எல்லாம் அத்திரமா இங்கே வா, நம்ம பிள்ளைக்கு பெத்தாப்பா பேரே வையில, நம்ம பிள்ளைக்கு பெத்தாப்பா பேர் அப்துல் காதர்னு வை அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, வீட்டில் போயிட்டு பொண்ணு பொண்ணு வந்து பொண்ணு பிள்ளை பெற்றவுடனே பொண்ணு வீட்டில் தான் இருக்கும். ஸோ பொண்ணு வீட்டில் போய் சொல்கிறாங்க, எங்கே வந்து நம்ம பிள்ளைக்கு அப்துல் காதர்னு பேர் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே பொண்ணு டென்ஷன் ஆயிரும். என்னங்க நான் ஆடிக்காரு மாதிரி லேட்டஸ்ட்டாக வைக்கலாம் பார்த்தா நீங்கள் அப்துல் காதர்னு பேர் வைக்க சொல்றிய, உங்கள் பேரே அப்துல் ரஹ்மான் பழைய பேர், நீங்கள் ஆள் தான் அந்த காலத்துக்கு மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் போடுறீங்க, ஆனால் உங்கள் பேர் பழைய பேர் அப்துல் ரஹ்மான் வச்சுருக்காங்க, உங்களை எல்லாரும் அத்திரமா அத்திரமான்னு கூப்பிடுறாங்க, அதுவே எனக்கு டென்ஷன் ஆகுது. இதில் நம்ம பிள்ளைக்கு அப்துல் காதர்னு பேர் வைக்க சொல்றீங்களா? ஆ நான் என் பிள்ளைக்கு ஆடி கார் மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக வைக்கலாம் பார்த்தா நீங்கள் பழைய அம்பாசிடர் காரை கொண்டு வந்து உள்ளே வந்து உள்ளே நுழைக்க பாக்கியில, அதெல்லாம் முடியாது. உங்கள் கொழுந்தனுக்கு நாளைக்கு பிள்ளை பிறக்கும்ல கல்யாணம் ஆகி, அப்போ இந்த பேரை வைங்க, என் பிள்ளைக்கெலாம் நான் லேட்டஸ்ட்டாக தான் பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்ந்துக்கிட்டு பிள்ளைய ராஜா என் செல்லம் என் தங்கம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது, ஒரே கொஞ்சிக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் கொஞ்ச நாள் போகுது. போன உடனே புள்ள ரொம்ப பாடுபடுத்த ஆரம்பிக்கும். புள்ளை எஞ்சி நைட்டு அழுவும். அப்போ என்ன சொல்லுவாங்க, தொட்டிலாட்டம் போகிற வாழ்ந்தான் என்னான்னு பாடுபடுத்துறான், ஆட்டி ஆட்டி கையே வலிக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி பிள்ளை கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்த உடனே செல்ஃபோன் கேட்டு அடம்பிடிப்பான், இவனோட பெரிய சாக்காலமாக இருக்குது, என்ன பாடுபடுத்துகிறான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க இன்றைக்கி சொல்கிறத பார்க்க முடியுது. அதனால் இன்றைக்கி பிள்ளைங்களை முதல்ல நல்லதான் போயிட்டுருக்கு, சாலிகான பிள்ளையாக வளர்க்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. போக போக என்ன ஆகுதுன்னா அந்த பிள்ளை வந்து தொல்லையாக மாறிட்டானோ அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அந்த பிள்ளை ரொம்ப தொல்லைப்படுத்துகிறானேன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க இன்றைக்கி பேசுகிறத பார்க்க முடியுது. அதனால் அந்த இன்றைக்கி நம்ம குழந்தைகள் வந்து தொல்லையா இல்லை பிள்ளையாங்கிற தலைப்பில் பட்டிமன்றம் போட்டிருக்கோம். முதல்ல பேசுவதற்கு நம்ம ஸ்கூலில் புதுசாக இரண்டாம் வகுப்பு மாணவி நாம் என்ன செய்கிறோம், அறிமுகப்படுத்துகிறோம். ஸோ இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திட்டோன்னா மேலும் மேலும் மரியமுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். முதலில் பேச கே ஹெச் மரியம் என்ற மாணவியை மேடைக்கு அழைக்கிறேன்.
இன்றைய குழந்தைகள் பிள்ளைகளா தொல்லைகளா? இந்த கேள்விக்கு பதில், குழந்தைகளை பிள்ளைகளா பார்த்தா பிள்ளைகள், அவர்களை தொல்லைகளா பார்த்தா தொல்லைகள். இன்னைக்கு நம்ம லைஃப் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு டெக்னாலஜிலாம் பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. சாதாரண வளர்ச்சி இல்லை, ஹிமாலய வளர்ச்சி. இன்னைக்கு குழந்தைங்களா ரொம்ப சுறுசுறுப்பாக துரு துருன்னு ஆர்வமாக இருக்காங்க. இன்னைக்கு மொபைல் ஃபோன், டிவியோட தாக்கம் பயங்கரமாக இருக்கு. இன்னைக்கு பெற்றோர்களுக்கு அவங்க பெற்ற பிள்ளைகளை பார்க்க கூட நேரமில்லை. அப்படியே நேரம் இருந்தாலும் பிள்ளைங்களோட நேரத்தை செலவழிக்கிறது இல்லை. இன்னைக்கு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை சரியான முறையில் வழிநடத்தினால் அவர்கள் உங்கள் கண்ணுக்கு தொல்லைகளாக தெரிய மாட்டார்கள். அவர்கள் உங்கள் கண்ணுக்கு பிள்ளைகளாக தெரிவார்கள். இன்னைக்கு எங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் கேளுங்க. குழந்தைகளாகிய நாங்கள் நைட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குறோம். காலையில் அரைகுறையாக பல் தேய்ச்சி, அரைகுறையாக குளிச்சு, அரைகுறையாக டிஃபன் சாப்பிட்டு அவசர அவசரமாக ரெடியாகி ஸ்கூலுக்கு போகிறோம். சாயங்காலம் வீட்டில் வந்து சாயா மட்டும் குடிக்கிறோம். சாயா குடிச்சிட்டு இருக்கும்போதே மனசாக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் குடின்னு வீட்டில் சாயா கூட நிம்மதியாக குடிக்க முடியாது. அப்புறம் மனசாக்கு போன அஷ்டத்தை எங்களை போட்டு பாடா படுத்துறது. மனசா முடிஞ்சு வீட்டுக்கு வந்து பேக்கை தூக்கிட்டு வேக வேகமாக டியூஷனுக்கு ஓட வேண்டியதாக இருக்குது. டியூஷனுக்கு போனால் அதுக்கு மேலே டியூஷன் மிஸ் சரியான ராட்சசி. அதை படி இதை படி, அதை எழுதி இதை எழுதி, பக்கத்தில் பேசாத, ஹோம்ஒர்க் செய்யலை, நான் வீட்டுக்கு விட மாட்டேன். அவங்க படுத்துகிற பாடு இருக்கே. நீங்களா குழந்தைகளாக இருந்தால் எங்களோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும். எனவே குழந்தைகள் நாங்கள் பிள்ளைகள் தான். எங்களை சுற்றி இருக்கிற நேரம் தான் எங்களுக்கு தொல்லைகள். எனவே குழந்தைகள் பிள்ளைகள் என தீர்ப்பளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஸோ மரியம் அழகாக பேசினாங்க. குழந்தைங்க நாங்கள் தொல்லை கிடையாது, எங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் தான் தொல்லை. டீச்சர்மார் தொல்லை, உம்மம்மார் தொல்லை, வாப்பம்மார் தொல்லை, அப்புறம் நம்ம டியூஷன் மிஸ் தொல்லை, மதரசா அஸ்ரத்து தொல்லை, எல்லாரும் எங்களை சுற்றி இருக்கிறது தான் தொல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னமோ உண்மை தான் போல் தெரியுது. நம்ம ஸ்கூலில் ரெண்டு பிள்ளைகள் படிக்கி, அதாவது ரெண்டு பிள்ளை படிக்கணும்னு வைங்களேன், ஒரே குடும்பத்தில் ஒரே ஒரே குடும்பத்தில் ரெண்டு பிள்ளை படிக்கி, ஒரு பிள்ளை நல்லா படிக்கும், ஒரு பிள்ளை சுமாராக படிக்கும். அப்போ உம்மா ஒரு உம்மா வந்தா ஒரு உம்மா மாதிரி வந்து எப்படிங்க படிக்கான், என் பெரிய பையன் சுமாராக தான் படிப்பான், அவன் வாப்ப மாதிரி. அவன் என் சின்ன பையன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து என்னை மாதிரி நல்லா படிப்பான். அவன் வாப்பா வெறும் இரநூத்தி முப்பது மார்க் தான் வாங்கினார், மேக்ஸில் முப்பத்தஞ்சு மார்க் தான் வாங்கினார். எவ்வளோ ஒரு புண்ணியவான் பேப்பர் திருத்தும் போது அஞ்சு மார்க் ஆறு மார்க் போட்டு பாஸ் பண்ணிட்டான். ஆனால் என் சின்ன பிள்ளை அப்படி இல்லை, நல்லா படிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையை என்னை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி மாமி மேலே கோவமா மருமக்கு மருமக்க மாதிரி என்ன செய்யணும்னு தெரியல, பிள்ளைகளை தான் வந்துச்சுறாங்க, பிள்ளை மேலே தான் உரு உருன்னு வந்து விழுறாங்க.
அதே மாதிரி மாப்பிள்ளை ஏதாவது சொல்லிட்டா போகிறோம், மாப்பிள்ளைகிட்ட நேரடியாக சண்டை போடாமல் பிள்ளைங்கள்ட்ட தான் அந்த பிள்ளை அந்த தொல்லையை போட்டு அந்த அவங்களோட கோபத்தை போட்டு காட்டுறது. ஏன்னா இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பாவப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசுது. நாங்கள் தொல்லை கிடையாது, எங்களை என்ன செய்றீங்க, உங்களுக்கு எப்போல்லாம் தொல்லை வருதோ அப்போ நீங்கள் எங்களை தொல்லைப்படுத்துறீங்கன்னு அழகாக மரியம் பேசினாப்புல. அடுத்ததாக பேச பிள்ளைங்கள்லாம் நாங்கள் நாங்கள் வந்து தொல்லைங்கள் தான் அப்படின்னு சொல்லி பேச மாணவன் ஹம்தானை மேடைக்கு அழைக்கிறேன்.
நடுவரே, இன்றைய குழந்தைகள் தொல்லைகள் தான் என்று தலைப்பில் பேச வந்துள்ளேன். அதுக்கு ஒரு முக்கியமான பயன் சொல்லி இங்கே இருக்கிறேன். எல்லாத்துக்கும் புரிய வைக்கிறேன். நம்ம ஸ்கூலில் என்ன நடக்கு, நம்ம மிஸ் ஸ்கூலுக்கு வர்றாங்க, வந்து உடனே எங்களை பார்த்து என்ன சொல்கிறாங்க, டே ஏன்டா அப்படி சேட்டை பண்ணுற, டே அமைதியாக இருந்து தொலையேண்டா, டே டே எங்களை போட்டு, டே ஏன்டா எங்களை போட்டு இந்த பாடுபத, டே ஏன் டே ஏன்டா அவனை அடிச்ச, டே ஏன்டா அவனை பிச்சு வச்ச, டே ஏன்டா ஹோம்ஒர்க் செய்யாமல் வந்த, டே ஏன்டா தண்ணி பாட்டில சிந்தின, இப்போ தான்டா ஒன் பாத்ரூம் போனேன், அதுக்குள்ளேயுமா மறுபடியும் ஒன் பாத்ரூம் வந்துட்டு, டே சட்டை பட்டனு போதா, டே நீ டெய்லி லேட்டாக தான் வருவியா, சீக்கிரமாக வந்து தொலையேண்டா, டே உன் பென்சிலை கொண்டாந்து நான் என்னடா செய்யணும். எங்கள் மிஸ்லாம் ஒரு நாளும் இப்படி தான் புலம்பி அவங்க வாழ்க்கையை ஓட்டுறாங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, ஸ்கூலுக்கு வந்தால் நீங்கள் எங்கள் உயிரை எடுக்கிறீங்க, வீட்டுக்கு போனால் நான் பெற்ற பிள்ளைங்க எங்களை போட்டு படாத பாடுபடுத்தி எடுக்குது, நான் எங்கேயாவது தலையை பிச்சுட்டு ஓடணும் போல இருக்குது. நடுவரே, இன்றைய பிள்ளைகளாம் சரியான தொல்லைகள் தான் நடுவரே. அந்த காலத்தில் எதாவது பிள்ளை சேட்டை பண்ணால் மிஸ் என்ன சொல்லுவாங்க, இது இது உங்கள் வாப்பரட்டும் நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படி சொன்னதும் மிஸ் மிஸ் ப்ளீஸ் மிஸ் சொல்லாதீங்க, இனிமேல் சேட்டை பண்ண மாட்டேன் அப்படின்னு பயப்படுவாங்க. அதே மாதிரி வீட்டில் பையன் சேட்டை பண்ணால் உடனே அம்மா என்ன சொல்லுவாங்க, இது இது நாளைக்கே ஸ்கூலுக்கு வரேன், உங்கள் மிஸ்ட்டை போய் சொல்லி கொடுக்குறேனா இல்லையான்னு பாரு அப்படி சொன்ன சொன்ன உடனே அம்மா அம்மா ப்ளீஸ்மா இனிமேல் செய்ய மாட்டோம்மா, அம்மா அம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு கெஞ்சுவான். அந்த காலத்தில் குழந்தைகளாம் குழந்தைகளாம் பயந்தாங்க, பெற்றோர்களுக்கு பயந்தாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ள பெரியவங்களுக்கு பயந்தாங்க. ஆனால் இன் இன்னைக்கு உள்ள பிள்ளைகள் எல்லாம் வாப்பாக்கு பயப்பட இல்லை, உமாக்கு பயப்பட இல்லை, மிஸ்ஸுக்கு பயப்பட இல்லை, யாருக்கும் பயப்பட இல்லை. இன்னைக்கு உள்ள பிள்ளைகளுக்கு பயனாலே என்ன? அதனால் இன்றைய குழந்தைகள் தொல்லைகளே தொல்லைகளே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஸோ இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் தொல்லைகள் தான் அப்படின்னு சொல்லி ஹம்தான் பேசினாப்புல. இன்றைக்கி வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து மாமூட்டில் என்ன செய்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை மாமூட்டுக்கு போனால் மாமுட்டுமாலாம் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, நான்லாம் மாமுட்டுக்கு போனால் எங்கள் மாமுட்டுமா தலையில் கையில் தலையில் கையில் தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க, ஏமா வரலை அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அன்னைக்குள்ள பிள்ளைங்கள்லாம் மாமுட்டுக்கு போனால் மாமுட்டுமா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. உங்களெல்லாம் எவங்கள கூப்பிட்டான், எந்த பாடு படுத்துறீங்கள அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, கேட்கக்கூடிய நிலைமை இருக்குது. இன்றைக்கி அக்கா தங்கச்சி இருக்காங்க, அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை வந்துடுது. ஏன்னா அக்கா பிள்ளையா தங்கச்சி பிள்ளைய அடிச்சிடறான், இல்லை தங்கச்சி பிள்ளைய அக்கா பிள்ளைய அடிச்சிடறான். மாமுட்டுக்கு போனாலே என்ன செய்யுது, சண்டை வந்துடுது. மாமுட்டு அப்பா டென்ஷன் ஆகுறாரு, மாமுட்டுமா டென்ஷன் ஆகுறாங்க. இன்றைக்கி பெரிய இதாக இருக்குது. மாமுட்டுமா சொல்கிறாங்க, நான் அஞ்சு பிள்ளையே வளர்த்தனால நான் வளர்த்த சுழுவே தெரியலையே, ஆனால் அங்கே ஊராளுக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளையில இருக்குவோம், வளர்க்கறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது அப்படின்னு சொல்கிறத இன்றைக்கி பார்க்க முடியுது. ஸோ அதனால் இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி தொல்லைகளாக தான் இருக்காங்க, சேட்டை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அம்தான் என்ன சொன்னாப்புல, அழகாக பேசினாப்புல. அடுத்ததாக பிள்ளைகள்லாம் தொல்லைங்க கிடையாது, நாங்கள் தொல்லைங்களாவா, அதெல்லாம் கிடையாது, நாங்கள் பிள்ளைங்க தான், பிள்ளைங்க என்றைக்கும் பிள்ளைங்க தான் என்று பேச எம் ஹாஜிராவை அழைக்கிறேன்.
நடுவரே, இன்றைய குழந்தைகள் பிள்ளைகளா தொல்லைகளா என்ற தலைப்பில் பிள்ளைகளே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். குழந்தைகளை தொல்லைகள் என சொல்ல யாருக்கும் அனுமதி இல்லை, யாருக்கும் உரிமை இல்லை, யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. குழந்தைகள்னா பிள்ளைகள் தான், அவங்களை யாரும் தொல்லைகள்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு ஏன் நாம குழந்தைகள் தினம் கொண்டாடுகிறோம்? நாளை இந்தியா யார் கையில் இருக்கின்றது? எங்களை மாதிரி குழந்தைகள் கையில் தான் இருக்கின்றது. அதனால் தான் இன்றைய குழந்தைகள் நாளை தலைவர்கள்னு சொல்றாங்க. இன்னைக்கு எங்க பெற்றோர்கள் எல்லாம் எங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி கஷ்டப்படுத்துறாங்க. எதுக்கு? எங்க பெற்றோர்கள் ஸ்கூல் முடிஞ்ச உடனே மதரசா போக சொல்லி பாடுபடுத்துறாங்க. எதுக்கு? மதரசா முடிஞ்ச உடனே நல்லா இப்போ டியூஷன் போன்னு பத்தி விடுறாங்க. ஏன்னா நாங்கள் நல்லா படித்து நாளைக்கு நல்ல பிள்ளைகளாக வரணும், அதுக்காக தான் எங்களை போட்டு பாடுபடுத்துறாங்க. நாங்கள் தொல்லை பண்ணுறோம் சொல்லி ஒன்று எங்களை ஸ்கூலுக்கு அனுப்பலை, நாங்கள் தொல்லை பண்ணுறோம் சொல்லி ஒன்று எங்களை மதரசாவுக்கு அனுப்பலை, நாங்கள் தொல்லை பண்ணுறோம் சொல்லி ஒன்று எங்களை டியூஷனுக்கு அனுப்பலை. எங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளை நாளைக்கு டாக்டராவோ கலெக்டராவோ இன்ஜினியராவோ டீச்சராவோ ஆகணும்னு சொல்லி தான் எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி சில பேருக்கு தெரியாது, என்னடா இது நம்மளை போட்டு இப்படி ப கஷ்டப்படுத்துகிறாங்க பாடுபடுத்துகிறாங்க தான் நினைப்பாங்க. ஆனால் எங்களை ஆசிரியர்கள் திட்டுவாங்க, பெற்றோர்கள் திட்டுவாங்க, என்னடா இது நம்மளை போட்டு இப்படி பாடுபடுத்துகிறாங்கன்னு நினைக்கலாம். நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வந்துட்டானா வருங்காலத்தில் என்ன சொல்லுவாங்க? இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கனா அதுக்கு என்னோட பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் காரணம்னு சொல்லுவாங்க. நடுவரே, இன்னைக்கு நம்ம வாப்பா மாதிரிலாம் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க? அவங்க ஆசைப்பட்டது வாங்குறதுக்கா? இல்லையே, அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், அவங்க பிள்ளைங்க வளர்ந்ததுக்கப்புறம் நல் நல்ல மாதிரியாக நகை செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இன்னைக்கு எத்தனையோ வாப்பா மாதிரிலாம் ஃபாரினை போய் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு இருபது நாள் தான் ஊருக்கு வராங்க. அவங்களுக்கு என்ன தலையெழுத்து கஷ்டப்படணும்னு? அவங்க ஜாலியாக ஊர்லேயே வேலை பார்த்துட்டு கிடைக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு போயிடலாமே, எதுக்கு ஃபாரினில் போய் முக்கி முக்கி கஷ்டப்படணும்? ஏன்னா அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்ல ஸ்கூலில் படிக்கணும், நல்லா படித்து நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி தான் இவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணுறாங்க.
இன்னைக்கு ஃபாரின்ல இருந்து வாப்பா டெய்லி ஃபோன் அடிக்கிறாரு அம்மாவுக்கு. எதுக்கு ஃபோன் அடிக்கிறாரு? ஃபோன் அடித்த உடனே என்ன பேசுவாங்க? நான் இங்கே கஷ்டப்படுறேன், நம்ம பிள்ளைங்க கரெக்டாக ஸ்கூல் போகிறாங்களா, மதரசாவுக்கு கரெக்டாக போகிறாங்களா, டெய்லி ஹோம்ஒர்க் செய்கிறாங்களான்னு கேட்பாங்க. நடுவரே, இன்னைக்கு வாப்பா எதுக்கு சம்பாதிக்கிறாரு? பிள்ளைங்களுக்காக தானே சம்பாதிக்கிறாங்க. அதை பிள்ளைங்க உணர்ந்து செயல்படணும். உம்மா என்ன செய்கிறாங்க? காலையில் ஆறு மணிக்கு எஞ்சி அவசர அவசரமாக பசியாறு செஞ்சு அவங்களுக்கு மதியம் லஞ்சு வச்சு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி கஷ்டப்படுறாங்க. இவ்வளவும் எதுக்கு? நம்ம பிள்ளைங்க நல்லா வரணும்னு சொல்லி தானே பண்ணுறாங்க. அதனால் இன்றைய குழந்தைகள் பிள்ளைகள் தான், அவங்களை தொல்லைகள் சொல்ல யாருக்கும் உரிமை இல்லை. அதனால் இன்றைய குழந்தைகள் பிள்ளைகள் தான், பிள்ளைகள் தான் என்று நீங்கள் தீர்ப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பிள்ளைகள்னு நல்லா பேசுனாங்க. ஸோ எல்லாம் வந்து சோர்ந்துட்டீங்க போல் தெரியுது. செல்ஃப் எடுக்க மாட்டிருக்கு. எனக்கே செல்ஃப் எடுக்க மாட்டிருக்கு. ஏன்னா நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்கீங்க. எனக்கும் செல்ஃப் எடுக்க மாட்டேக்கு, ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. அந்த மிஸ்ஸுமா இருக்காங்களா, முதலே நம்மளை பட்டிமன்றத்தில் உட்கார வைக்கிறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் கடைசியில் உட்கார வச்சு உங்கள் எல்லாத்தையும் டயர்டாக்கி அதுக்கப்புறம் கடைசியில் நமக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் சீக்கிரம் முடிக்க வேண்டிய நெருக்கடியில் பட்டிமன்றம் நடக்க வேண்டியதாக இருக்குது ஒவ்வொரு முறையும். ஸோ அடுத்த வாட்டி மிஸ்ஸு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுதல் வேண்டுகோள் வைக்கிறேன். மொதல் அரை மணி நேரத்துலேயே நீங்கள் என்ன செய்யுங்க, பட்டிமன்றத்தை வச்சிருங்க. ஏன்னா பிள்ளைங்களும் பாவம் ரொம்ப சோர்ந்துட்டாங்க. ஸோ அடுத்ததாக நல்லா பேசக்கூடிய மாணவி கொஞ்சம் உங்களோட சோர்வை போக்கிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா பேசும். ஏன்னா நான் இந்த நம்ம ஸ்கூலில் பட்டிமன்றம் முடிஞ்சோன்னே வேறு ஸ்கூல்லேருந்து ஃபோன் வரும், சார் நீங்கள் நல்லா பேசுனீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆனால் உங்களை விட இன்னொரு பிள்ளை நல்லா பேசிட்டு போயிட்டு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஸ்கூலுக்காக நல்லா பேசக்கூடிய மாணவி ஏ ஹாஜராவை குழந்தைகள் இன்றைய குழந்தைகள் தொல்லைகள் தான் என்று பேச மாணவி ஏ ஹாஜராவை மேடைக்கு அழைக்கிறேன்.
நடுவரே, இன்றைய குழந்தைகள் தொல் பிள்ளைகளே கிடையாது, சரியான தொல்லைகள். உங்களுக்கு நச்சுன்னு புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன் நடுவரே. நம்ம ஸ்கூல்ல ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் வைங்க, என்ன நடக்கும்? நம்ம ஸ்கூல்ல உள்ள எல்லா பேரண்ட்ஸும் வந்து என் பையன் வீட்டில் சேட்டை பண்ணுறான், அம்மா பாப்பாவை எதிர்த்து பேசுகிறான், தம்பியை போட்டு ஒரே அடிக்கிறான், கடைக்கு போக சொன்னால் போக மாட்டேங்கிறான், ஹோம்ஒர்க் செய்ய மாட்டேங்கிறான், வீட்டில் புஸ்தகத்தை தூக்க மாட்டேங்கிறான், ஸ்கூல்ல இருந்து வந்தால் யூனிஃபார்மை மாற்ற மாட்டேங்கிறான், ஒரே செல்போன் கேட்டு அடம் பிடிக்கிறான், ஏழு கழுத வயசாயிடுச்சு இன்னும் பெட்ல தான் உச்சா போயிட்டு இருக்கிறான், இவனால எனக்கு மூச்சும் வானாலும் போகுது. நல்லா இருப்பீங்க, ஸ்கூல்லேயே ஒரு ஹாஸ்டல்ல திறந்து அவனை நீங்களே வச்சுக்கோங்க, வாரத்துல ஒரு நாள் மட்டும் வீட்டுக்கு விட்டா போதும். இதுல இருந்து தெரிய வேண்டாமா நடுவரே, இன்றைய குழந்தைகள் தொல்லைகள் தான். இன்றைய குழந்தைகளுக்கு அன்பு காட்டி நல்ல முறையில் வளர்க்கலாம்னு பார்த்தா அந்த அன்பே வினையா முடியுது. அந்த அன்பை மிஸ்யூஸ் பண்ணி பெற்றோருக்கு தொல்லை கொடுக்குறாங்க. சரி, கம்பை வச்சு நாலு சாத்து சாத்தி அடிச்சு வளர்க்கலாம்னு பார்த்தா இன்றைய குழந்தைகள் மனதளவுல பாதித்து தொல்லையாக மாறிடுறாங்க. இன்றைய குழந்தைகள் எல்லாம் ஒழுங்கினமா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அன்பு காட்டினாலும் புரிய மாட்டேங்குது, அடிச்சாலும் புரிய மாட்டேங்குது, திட்டுனாலும் புரிய மாட்டேங்குது, அக்கறை காட்டினாலும் புரிய மாட்டேங்குது. இன்றைய குழந்தைகள் அடம் பிடிக்கிறாங்க, யாருமே கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க, தான் இஷ்டத்துக்கு அழிச்சிட்டு அலையிறாங்க.
எனவே இன்றைய குழந்தைகள் தொல்லைகள் தான், தொல்லைகள் தான், தொல்லைகள் தான் என ஆணித்தரமாக அதற்கே தீர்ப்பு வழங்கும் பாரு விடை பெறுகிறேன். நன்றி.
கொஞ்சம் பூஸ்ட் குடித்த மாதிரி இருந்துச்சு இந்த பொண்ணு பேசின உடனே. ஸோ கொஞ்சம் தெம்பு வந்திருக்கு. ஸோ தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி நல்ல வேளை கடைசியாக பேச வச்சேன். ஸோ இப்போ தீர்ப்பு கொடுக்கணும். குழந்தைகள் பிள்ளைகளா தொல்லைகளான்னு தீர்ப்பு கொடுக்கணும். ஸோ நம்ம ஊரில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ உள்ள டூ கே கிட்ஸு கல்யாணம் ஆகிருக்கும். ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இப்போ ரெண்டாயிரம்னா வந்தது டூ கே கிட்ஸுக்கெலாம் கல்யாணம் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் என்ன செய்துவோன்னா ப பொஞ்சாரி மாதிரி பாப்பு வீட்டில் உட்காந்துட்டு ஃபோன் அடிக்குதுவோ, என்னங்கா பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, பி டூ ஃபிஃப்டி மருந்து நம்ம ரூமில் இருக்கும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுது. உடனே இவன் என்ன செய்கிறான், பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னா அந்த கா பாட்டில் பி டூ ஃபிஃப்டி பாட்டில் எடுத்துகிட்டு ஓடுறான். ஓட்டமாக ஓடுறான். அவங்க டென்ஷன் ஆகுறான், மாப்பிள்ளையோட அம்மா டென்ஷன் ஆகுறா. என்னடா இது பி டூ ஃபிஃப்டி மொத்த விலையே நாற்பது ரூபா தான், கா பாட்டில் தான் இருக்குது, வெறும் பத்து ரூபா மருந்து தான் இருக்குது. அவனை போட்டு மனசார விஸ்வாப்திரிலேருந்து கீழாப்பாறை வரையும் வர சொல்லுத அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அவங்க டென்ஷன் ஆகுறாங்க. அதே மாதிரி என்னங்க புள்ள கக்கா போயிட்டே இருக்கு, ஒரு பேம்பர்ஸ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்துவோ கீழாப்பாளையத்துலேருந்து ஃபோன் அடிக்குதோ. உடனே மாப்பிள்ளைக்காரன் பேம்பர்ஸை வாங்க ஓட்டமாக ஓடுறான். அவங்க எங்கெல்லாம் போகிற அப்படின்னு கேட்கா. பேம்பர்ஸ் வாங்கி கொடுக்க போகிறேன், என் பிள்ளை கக்கா போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற. உடனே என்ன செய்யறான், உடனே அவுமா போகிற வழியில இதை மாமூட்டில் கொடுத்துட்டு போகல, கொஞ்சம் சோறு இருக்குது மாமூட்டில் கொடுத்துட்டு போகல, ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை வச்சு தரேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இல்லை நான் போகிறேன், எனக்கு டைம் ஆகிட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக ஓடுறான். அவங்க என்ன செய்கிறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா இது பேம்பர்ஸ் அவ வீடு ரெண்டு வீடு தள்ளி ஒரு வீட்டில் கடையில் வச்சுருக்காங்க, அங்கே வாங்க வேண்டியதானே, நம்ம பிள்ளையை போட்டு இந்த பாடுபடுத்துத, நம்ம என்ன அந்த பிள்ளை ரொம்ப ஏதோ நம்ம மருமோ பெரிய அழகி நாரி அழகி கூட இல்லையே, சுமாராக தானே இருக்குது, எப்போ பார்த்தாலும் குறுக்கு நோவுது, தலை நோவுது, வயிறு வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு தானே படுத்தே தானே கிடக்கு. இவன் அப்படி இருக்கிற பிள்ளைக்கே இப்படி தொழுவுறானே, இவன் பொஞ்சாரெல்லாம் இவனுக்கு நல்லா இருந்துச்சுன்னா இவனை கையில் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறத இன்றைக்கி பார்க்க முடியுது. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவன் மாமிக்காரி நினைக்கிறா, நம்ம புள்ள இப்படி கிடக்கானே, நமக்கு ஒன்று நமக்கு ஒன்று கட்டி வச்சுருக்காங்களே, எதுக்கும் மடங்க மாட்டிருக்கு, நமக்கு மடக்க தெரியலையா இல்லை அது மடங்க மாட்டிருக்கான்னு தெரியலையா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலமை இன்றைக்கி நம்ம நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிள்ளைங்களுக்காக பையன் வாப்பமார் என்ன செய்கிறாரு, எந்த எல்லைக்கு நானும் போகிறாரு. அங்கேருந்து புள்ள வாப்பு மாமூட்லேருந்து ஃபோன் அடித்து வாப்பா எனக்கு ஒரு பீஸா வாங்கிட்டு வாங்கன்னா உடனே வாப்பா மாதிரி துடியாக துடிச்சு உடனே பீஸா வாங்கிட்டு போகிறாரு. இன்றைக்கி உள்ள பிள்ளைங்க நோட்டு வாங்கிட்டு வாப்பா நோட்டு வாங்கி தந்தா நோட்டு வாங்கி கொடுக்குறாங்க, நோட்டை ஃபுல்லாக கிழிச்சி வம்பாக்கிறது. ரப்பர் வாங்கி கேட்குதோ ரப்பரை ஃபுல்லாக அழிச்சே வம்பாக்கிறதோ, கீச்சிக்கு சும்மா சும்மா அப்படி என்ன செய்துவோ தரையில் தேய்ச்சி தேய்ச்சி வம்பாக்கிறதோ, பென்சிலை சீவி சீவியே வம்பாக்காதோ வம்பாக்கிறதோ. ரெண்டாவது எங்கள் வாப்பா என்ன கேட்டாலும் வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலமை இன்றைக்கி இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து பிள்ளைக்கு பிள்ளையை பார்க்க டெய்லி போயிடறான். வாப்பா என்ன செய்றாரு, மாமூட்டில் இருந்தனா டெய்லி பிள்ளையை பார்க்கலன்னா ஒரு நாள் பார்க்காட்டா கூட முடியாது அவனால். உடனே வா ஓட்டமாக ஓடிடுறான். உடனே உம்மக்காரி மா ஃபோன் அடித்து மாப்பிள்ளைகிட்ட ஃபோன் அடித்து எங்கெல்லாம் இருக்க? அம்மா நான் என் பொண்ணு வீட்டில் இருக்கேம்மா. சரி நைட்டு சாப்பிட வருவியா வர மாட்டியால? அம்மா எங்கள் வீட்டில் பொண்ணு வீட்டில் மதியம் மருந்து சோறு மிச்சமாயிட்டு அதை தீரிச்சு வச்சுருக்காங்க, நான் அதை சாப்பிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஏதாவது சாப்பிட்டுட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்கிறான். ரெண்டாவது ஃபோன் அடித்தா எங்கெல்லாம் இருக்க, வீட்டில் சாப்பாடு இருக்குல்ல, மதியம் சாப்பிடவால, மதியம் உன்னை நம்பி ரெண்டு கும்பா சோறு வாங்கி வச்சுருக்கோம்ல, கந்திரி சோறு வாங்கி வச்சுருக்கேன் சாப்பிடவான்னு சொன்னால், இல்லைம்மா என் புள்ள ஹோட்டலில் சாப்பிட்டுன்னு ஆசைப்படுது, அதனால் நான் என் பொஞ்சாரி பிள்ளையோட ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வரேன், அதை எங்கேயாவது தள்ளிடுது தள்ளிடு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலமை இருக்குது. இன்றைக்கி பிள்ளைங்களுக்காக வாப்பெல்லாம் மாறிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்க உங்களுக்கு இதெல்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்ப தொல்லை பண்ணுதுன்னு நினைப்பீங்க. ஆனால் பிள்ளைங்க தொல்லை பண்ணலை, பிள்ளைங்களை நம்ம எப்படி விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்யும். இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க என்ன செய்கிறோம், இன்றைக்கி வந்து பிள்ளைங்களுக்கு எதை நம்ம பிள்ளைங்க யாரோட இருந்து வளருதுவோ, இன்றைக்கி பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பெற்றோர்களோட இருந்து தான் வளருதுவோ, ஸ்கூலில் ஆசிரியர்களோட இருந்து தான் வளருதுவோ. நாம் என்ன விதைக்கிறோமோ அதை தான் என்ன செய்யும், அறுவடை செய்யும். அப்போ நம்ம நல்ல விஷயங்களை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம லேசாக என்ன செய்யணும், கண்டிக்கணும். இன்றைக்கி பிள்ளைங்களை கண்டிக்கவே பெற்றோர்கள் பயப்படுறாங்க. ஸோ உங்களை தண்டிக்க சொல்லலை, ஒரு வார்த்தை சொல்லணும். பிள்ளைங்க ரொம்ப அடம் பிடிக்குதோ, இன்றைக்கி ரெண்டு பிள்ளை தான் இருக்குதோ வீட்டில், ஆனால் ஒரு ரெண்டு பிள்ளைக்கு ஒரு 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 சின்ன ஒரு பண்டத்தை கூட ரெண்டாக பிச்சு கொடுத்தா கூட சண்டை தான். அவனுக்கு நிறைய கொடுத்துட்ட, அண்ணனுக்கு நிறைய கொடுத்து, எனக்கு சின்ன இதாக தர, நீ கரெக்டாகவே பிக்கலை, பாதி பாதியாக பிக்கலை, அவனுக்கு நிறைய கொடுக்குற, உனக்கு எப்போ பார்த்தாலும் அவன் மேலே தான் பாசம் அதிகம், என் மேலே பாசமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. இன்றைக்கி அண்ணனை வந்து அண்ணன் கூப்பிடுறதே இல்லை. நாங்களாம் வந்து ஒரு வயசு தான் அண்ணனுக்கு கூட இருந்தால் கூட அண்ணன் கூப்பிடுவோம், ஒரு வயசு தான் கூட இருக்கும், அக்காவை தாத்தான்னு கூப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணனை பேரை சொல்லி தான் கூப்பிடுறாங்க. அப்படி இன்றைக்கி அதுதான் நிலைமை இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பேர் வைக்கிறது பிரச்சனை இல்லை, நல்ல இப்போ லேட்டஸ்ட்டாக பேர் வைக்கிங்க, எல்லாம் வைக்கிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் பிள்ளைங்களை நல்ல முறையில் நம்ம எப்படி சாலிகான பிள்ளையாக வளர்க்கணும். நமக்கு திருமணம் நடக்கும்போது என்ன சொல்லுவாங்க, பள்ளிவாசலில் துவா செய்யும்போது எல்லோரும் என்ன செய்வாங்க, சாலிகான பிள்ளைங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சாலிகான பிள்ளைங்களை வளர்க்கக்கூடிய பொறுப்பு பெற்றோர் கையில், நம்ம கையில் தான் இருக்குது. நாம தான் அந்த பிள்ளைங்களை என்ன செய்யணும், எடுத்து சொல்லி வளர்க்கணும். அந்த பிள்ளைங்களை அடம் பிடிக்காத பிள்ளைகளாக வளர்க்கணும். செல்ஃபோன் பார்க்காத செல்ஃபோன் பார்க்காம இருக்க முடியாது, கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், கண்ட்ரோல் பண்ணணும். கொஞ்சம் கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி வளர்க்கணும். பிள்ளைங்களை ஏசக்கூடாது, பிள்ளைங்களை நல்ல மாதிரியாக வச்சு என்ன செய்யணும், வளர்க்கணும். அடியாத மாடு பணி படியாதுன்னு சொல்லுவாங்க. உங்களை அடிக்க சொல்லலை, கண்டிங்க. பிள்ளைங்க தப்பு செஞ்சால் கண்டிங்க, பிள்ளைங்க நல்லது பண்ணால் பாராட்டுங்க. பிள்ளைங்களோட க இது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் பிள்ளைங்களை வந்து அந்த வந்து பிள்ளைங்களை வந்து நம்ம கண்டிக்காமல் அல்லது பிள்ளைங்களை அவங்க இஷ்டத்துக்கு வளர விட்டோன்னா அந்த நாளைக்கு அவங்க இந்த நாளைக்கு தலைவர்கள் அவங்க தான். இந்த சமுதாயத்தை நம்ம சீர்படுத்தணும், நம்ம நாட்டை முன்னேற்றம்னா நம்ம இன்றைய குழந்தைகள் நாளைய தலைவர்கள், நாளைய இந்தியா குழந்தைங்க கையில் தான் இருக்குது. அதனால் நாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தொல்லைகளாக நினைக்காமல் அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அவங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடியது, அடம் பிடிக்காமல் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ நம்ம கையில் தான் இருக்குது. நாம் இல்லைன்னு சொல்லிக் கொடுக்கணும். அதனால் இன்றைக்கி தீர்ப்பு வந்து இன்றைய குழந்தைகள் பிள்ளைகள் தான், பிள்ளைகள் தான், அவர்கள் தொல்லை கிடையாது. அவர்களை தொல்லைகளாக மாற்றக்கூடியவர்கள் சுற்றி இருக்கிறாங்க. அவங்க தொல்லையே ஆகாமல் நாம் நல்ல பிள்ளைங்களா, நம்ம பிள்ளைங்களை இல்லை யார் வேணாலும் இவனா இவன் நல்ல பையன், இவன் M.A.R ஸ்கூலில் படிச்சுட்டு வந்திருக்கான், இவனா நல்ல படிக்கிறான், நல்ல பையன் அப்படிங்கிற ஒரு பேரை கொண்டு வரணும். ஸோ நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அதனால் இன்றைய குழந்தைகள் பிள்ளைகள் தான், பிள்ளைகள் தான், பிள்ளைகள் தான் என தீர்ப்பளித்து பட்டிமன்றத்திற்கு வருகை தந்த அனைவரையும் அனைவருக்கும் நன்றி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.